Sidhakkriya YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, விடிவெள்ளி. காலையில் வெள்ளி கிரகத்தை பார்க்கறது தான் அந்த விடியல் காலையில் பார்க்கறதுனால விடிவெள்ளினே நம்ம சொல்கிறோம். காலையில் வந்து விடியறதுக்கு ஒரு அரை மணி முன்னாடி கொஞ்சம் இருட்டு இருக்கும் பொழுது நீங்கள் மாடிக்கு போனீங்க, இல்லை உங்களுக்கு பின்பக்கம் இடம், முன்பக்கமோ பின்பக்கமோ விஸ்தாரமாக இடம் இருக்குது, அங்கேருந்து உங்களுக்கு வந்து வானத்தை பார்க்க முடியும் அப்படின்னா, நீங்கள் அங்கேருந்து கிழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நட்சத்திரங்கள் தெரியும். அதில் ஒன்று வந்து கிட்ட தெரியும், நல்லா வந்து அந்த வெளிச்சத்தை வந்து அதை இது பண்ணும். அதை பார்க்கும்போதே வந்து இதுதான் விடிவெள்ளின்னு உங்களுக்கு தனியாக தெரியும். மீதி நட்சத்திரத்தை விட அதிக பளிச்சுன்னு இருக்கும், கிட்ட தெரியும். மீதி ஸ்டார்ஸுக்கும் இதுக்கும் வந்து நல்ல உங்களுக்கு டிஸ்டன்ஸ் தெரியும். இது கிட்ட இருக்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த நட்சத்திரம் கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் டெய்லி தரிசனம் பண்ணாலே, விடிவெள்ளியை பார்த்தாலே மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நீங்கள் போய் நின்று அங்கே நமஸ்காரம் பண்ணோம், ஊதுவத்தி காட்டணும், கற்பூரார்த்தி பண்ணோன்னு கூட இல்லை. பண்ணினால் சிறப்பு, பண்ணாலா அதெல்லாம் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, விடிவெள்ளியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கிரகத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நினைக்கிறீங்களோ காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து விடிவெள்ளியை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.